மதுரை டூ சென்னை நடிகரான பின் எப்போதும் போட்ட சாப்பாடு. குறுகிய ஆண்டுகளில் எதிர்கட்சி தலைவரான vijayakanth. தமிழ் சினிமாவில் ஜாம்பவானாக வாழ்ந்த எம்ஜிஆர் கொடைவள்ளல் என பலராலும் போற்றப்படுகின்றார். அதற்கு பிறகு இன்று வரை சினிமாவில் மட்டுமல்லாது பொதுமக்கள் மத்தியிலும் கொடைவள்ளலாக வாழ்ந்தவர் நடிகர் vijayakanth. கேப்டன் என தமிழ் சினிமாவில் அனைவராலும் அழைக்கப்படும் vijayakanth அலுவலகத்திற்கு சென்றால் எளியவர்கள் யார் வேண்டுமென்றாலும் சாப்பிடலாம் என்னும் நிலையை உருவாக்கி வைத்தார். ஏறத்தாழ 40 ஆண்டுகளாக திரையுலகில் ஜொலித்த vijayakanth 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். அதில் வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூரப்பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், ஹானஸ்ட் ராஜ், கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், வல்லரசு, வானத்தை போல, ரமணா ஆகிய படங்கள் இவரை பட்டி தொட்டியெங்கும் கொண்டு சேர்த்தன. காவல்துறை அதிகாரி வேடமென்றாலே அது vijayakanth என்னும் அளவுக்கு நிறைய படங்களில் போலீஸ் அதிகாரியாக நடித்தார் vijayakanth. இதுவரை 2 தென்னிந்தியாவுக்கான பிலிம்பேர் விருதையும் 3 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் வென்றவர். மதுரையில் KN Alagarsamy மற்றும் ஆண்டாள் தம்பதிகளுக்கு 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்தவர்தான் vijayakanth. சிறுவயது முதலே நடிப்பின் மீது ஆர்வம் கொண்டிருந்த vijayakanth MGR ரசிகராக இருந்தார். மேலும் தனது நிர்வாக திறமையை கீரைத்துறையில் தனது தந்தை நடத்தி வந்த அரிசி ஆலையில் காட்டி பலரை ஆச்சரியப்படுத்தினார். இந்த நிலையில் 1970களில் மதுரையில் இருந்து சென்னை வந்து சினிமா துறையில் நடிக்கும் வாய்ப்பினை பெற்று பின் படிப்படியாக உச்ச நடிகராக மாறினார். விஜயகாந்திற்கு பிரேமலதா என்பவரோடு 1990ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி திருமணம் நடந்தது. அதன் பின் vijayakanth மற்றும் பிரேமலதா தம்பதியினருக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் ஆகிய 2 பிள்ளைகள் பிறந்தார்கள். விஜயகாந்தின் அரசியல் வாழ்க்கை. தமிழக மக்கள் மத்தியில் புரட்சி கலைஞர், கேப்டன், கருப்பு எம்ஜிஆர் என்ற அடைமொழிகளோடு ஜொலித்த vijayakanth கடந்த 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14 மதுரையில் தன் கட்சியை தொடங்கினார். ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில் லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் கட்சியின் பெயரை அறிவித்தார் நடிகர் vijayakanth. கருணாநிதி, ஜெயலலிதா ஆகிய இரு பெரும் ஜாம்பவான்கள் அரசியல் களத்தில் கோலோச்சிக் கொண்டிருந்த நேரத்தில் மிகவும் துணிச்சலாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னும் புதிய கட்சியை துவங்கி அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். கட்சி தொடங்கி ஓராண்டிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு 8.45% வாக்குகளை பெற்று இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கும் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது தேமுதிக. தேமுதிக முதன்முறையாக 234 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்ட போது விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்ட vijayakanth மட்டும் வெற்றி பெற்று முதன்முறையாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். அடுத்து வந்த 2009 நாடாளுமன்ற தேர்தலிலும் தேமுதிக மீண்டும் தனித்தே களம் கண்டது.
இந்த முறை 10.45% வாக்குகளை வாரி சுருட்டியது. பெரும்பாலான தொகுதிகளில் 50,000த்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றார்கள் தேமுதிக வேட்பாளர்கள். பிறகு 2011ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கைகோர்த்த தேமுதிக 41 இடங்களில் போட்டியிட்டு 29 இடங்களில் வெற்றி பெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் vijayakanth எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தார். அதன் பிறகு பாஜக மக்கள் நல கூட்டணி என கூட்டணியை மாற்றி மாற்றி தேர்தலில் சந்தித்த vijayakanth தொடர் தோல்விகளை சந்தித்தார். ஒருபுறம் vijayakanthின் அரசியல் இமேஜ் மெல்ல மெல்ல சரிந்து வர தொடங்கியது. மறுபுறம் அவரின் உடல்நிலையும் மோசமானது. இறுதியாக 2023 டிசம்பர் 8ஆம் திகதி தனது 71வது வயதில் கல்லீரல் பாதிப்பு காரணமாக vijayakanth மறைந்தார்.